ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் romania tamilan. ருமேனியன் பற்றி தகவலை தெரிஞ்சு கொள்ளுமா இருந்தால் romania tamilan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் நாம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ருமேனியன் பற்றிய இன்ஃபர்மேஷன்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னு கேட்டால், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, பிஆர் சம்மந்தமாக நம்ம வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுப்போம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ. என்னன்னு கேட்டால், பிஆர் சம்மந்தமாக நாம் வந்து என்னென்ன தெரிஞ்சுக்கணும், நாம எதை எதை பழகிக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து இங்கே வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் மாதிரி முடிஞ்சிருச்சு. ரெண்டு தடவை வந்து நான் வந்து இமிகிரேஷனுக்கு போயிட்டு ரெண்டு தடவையும் நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். ஏன் ஃபெயில் ஆனேன் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை உங்களோட நான் வந்து பகிர்ந்து கொள்றேன். இந்த ஃபால்ட்டை வந்து, அதாவது இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து முழுக்க பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். So friends, first of all வந்து நீங்கள் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணும்போது கட்டாயம் வந்து உங்களோட வந்து ஆறாவது ஐடி கார்டு வந்து கையில் இருக்கணும். அதாவது அஞ்சு வருஷம் முடிஞ்சு ஆறாவது ஐடி கார்டு வந்து உங்கள் கையில் இருக்கணும் ஒன்றாவது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து த்ரீ மந்த்துக்கு மேலே வந்து நீங்கள் வந்து வெக்கேஷனில் போயிருக்க கூடாது. அதாவது நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற இயர் இருக்குது தானே, அந்த இயரில் வந்து த்ரீ மந்த்துக்கு மேலே வந்து நீங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் போயிட்டு தங்கியிருக்க கூடாது. அது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஆனால் வந்து சொல்லியிருக்கிறது வந்து, அதாவது ரூல்ஸ் படி சொல்லியிருக்கிறது வந்து சிக்ஸ் மந்த்துக்குள்ள வந்து நீங்கள் வந்து இங்கே உள்ளுக்கு வந்திருக்கணும், ருமேனியனுக்குள்ள என்ட்ரி ஆயிருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் நாம போயிட்டு அங்கே கேட்கும்போது அவங்க கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து கடைசியாக வெக்கேஷன் எப்போ போனீங்க, திரும்ப எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து நாம வந்து ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள வந்து நம்ம போயிட்டு வந்திருக்கணும். சரியா? ஸோ தெளிவாக விளங்கிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த மாதிரியானது, அதாவது நீங்கள் வந்து ரெண்டு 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 டு மூணு மாசத்துக்குள்ள வந்து நீங்கள் வந்து வெக்கேஷன் போயிட்டு திரும்ப ருமேனியாவுக்கு வந்திருக்கணும். மூணாவது விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதுதான் ரொம்ப முக்கியமானது, உங்களோட லாங்குவேஜ். அதாவது பெரும்பாலும் வந்து இங்க வந்து நூத்துக்கு எழுபத்தஞ்சு வீதம் வந்து லாங்குவேஜ் கேட்குறாங்க. எல்லாருமே சொல்றாங்க லோயஸை வச்சு செஞ்சிடலாம், காசு கொடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. அதெல்லாம் நடக்காத விஷயம், அதெல்லாம் பொய்யான ஒரு விஷயம். நீங்க வந்து கட்டாயம் வந்து லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க வந்து லாங்குவேஜ் இல்லைன்னு சொன்னா, அதாவது நூத்துக்கு எழுபத்தஞ்சு வீதம் ஃபர்ஸ்ட்டுக்கு நான் போயிட்டு ரிஜெக்ட் ஆன காரணம் என்னன்னு கேட்டால் லாங்குவேஜ் தான். எனக்கு போன உடனே அவங்க கேட்டது என்னன்னு கேட்டால், நான் போயிட்டு இங்கிலீஷ்ல தான் கேட்டேன். நான் வந்து இங்கிலீஷ்ல கேட்டதுக்கு பிற்பாடு அவங்க சொல்லிட்டாங்க, ஸோ பிரதர் உங்களுக்கு வந்து இங்கிலீஷ்ல வந்து நீங்க வந்து பிஆருக்கு வந்து அப்ளை அப்ளை பண்ண முடியாது, பர்மனன்ட் ரெசிடென்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து கட்டாயம் வந்து நீங்கள் வந்து ருமேனியன் லாங்குவேஜ் வந்து தெளிவாக வந்து நீங்கள் வந்து பேசணும், நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதம் வந்து பேசணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு பிற்பாடு நான் கொஞ்சம் யூடியூப் சேனல், அதாவது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த இவரெல்லாம் இருக்காரு, இவரோட எல்லாம் நம்ம வந்து ருமேனியன் லாங்குவேஜில் பேசிட்டு அடுத்த அடுத்ததுக்கு போயிட்டு நான் வந்து அப்ளை பண்ணும்போது போயிட்டு கேட்கும்போது நான் வந்து ருமேனியன் பாஷாவிலேயே நான் வந்து கேட்டேன். வந்து அந்த மாதிரி நான் வந்து பிஆருக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்ட பிற்பாடு ஸோ அவங்க வந்து எனக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து கேட்டேன், நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ருமேனியா பாஷாவிலேயே நான் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க வந்து என்னன்னு கேட்டால், அதுக்கு பிற்பாடு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார் ருமேனிய பாஷாவில். எனக்கு அதுக்கு மேலே வந்து ஒரு நாலு அஞ்சு கேள்விக்கு மேலே என்னால் ஆன்சர் பண்ண முடியல. அப்போ அவர் சொன்னார், பிரதர் சாரி, நீங்கள் வந்து செவன் செவன்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து கட்டாயம் வந்து ருமேனியன் லாங்குவேஜ் வந்து தெளிவாக பேசணும். ஸோ நீங்கள் வந்து தெளிவாக பேசினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த ஃபார்ம் வந்து நமக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இங்கே வந்து ஒருவேளை நீங்கள் வந்து இந்த நாட்டிலேயே சிட்டிசன் ஆகையோ இல்லாட்டி பிஆர் எடுக்கிறதுக்கு விரும்புனீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து நீங்கள் வந்து லாங்குவேஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? நீங்கள் வந்து லாங்குவேஜை வந்து சரியாக இம்பார்ட்டண்டாக நீங்கள் பேசியே ஆகணும். ஸோ அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு பிஆர் எடுக்கிறது வந்து லாங்குவேஜ் வந்து கட்டாயம் வேணும் அப்படிங்கிறத வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பெரும்பாலும் வந்து எல்லாருமே வந்து லாங்குவேஜில் வந்து ரொம்ப கவனம் செலுத்துறது வந்து குறைவா இருக்கு. அதை ஏன்னு கேட்டால் இந்த மாதிரியான ஒரு தெளிவான ஒரு விளக்கம் இல்லாததான் காரணமா இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் வந்து லாங்குவேஜை வந்து உங்களோட இருக்கவங்க வேலை செய்கிறவங்களோட நீங்கள் வந்து பெரும்பாலும் வந்து ருமேனியாவிலேயே பேச பழகுங்க. ஸோ இப்போ எனக்கெல்லாம் டைமே இல்லை. ஏன்னு கேட்டால் நம்மளோட வேலை செய்யறது ஆட்கள் வந்து குறவு. அதோட ருமேனியன் பாஷையில் பேசுறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஏன்னா சிங்கிள் தானால வந்து மெஷின் ஆப்ரேட்டர்னால எனக்கு வந்து மெஷின்ல என்ன செய்யணும் ஏ டு செட் நமக்கு தெரியும். அதனால வந்து நமக்கு பேசுறது வந்து குறவு. ஆனா இப்போ வந்து நான் வந்து நிறைய டைம் வந்து ருமேனியன்காரவங்களோட பேசுறது லாங்குவேஜ்ல பேசி கொண்டு தான் இருக்கிறேன். ஏன்னா நாம வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்து நம்ம பேசினா மாத்திரம் மட்டும்தான் நமக்கு வந்து பிஆர்ல பிஆர் அப்ளை பண்ணா நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம கிடைக்கும். அது உங்களுக்கு ஒரு ஈஸியான வேலை தான். நம்ம வந்து லாங்குவேஜை வந்து நல்லா தரவா பேச பழகிட்டோம்னு சொன்னா நமக்கு வந்து ஈஸியா வந்து பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது ஒரு சுலபமான விஷயம் தான். நாம வந்து கணக்கெடுக்காம விட்டுட்டோம். ஃபர்ஸ்ட்டுக்கு நான்லாம் வந்து அறவே இந்த வந்து மைண்ட்ல தோணலை இப்படி ஒரு விஷயம் இருக்கு, நம்ம வந்து லாங்குவேஜை கட்டாயம் படிச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ரொம்ப வந்து கேர்லெஸ்ஸாவே இருந்துட்டோம். ஸோ அதனால தான் வந்து நமக்கு வந்து இப்போ இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு ரொம்ப வந்து இரு இறுகலான ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கொண்டிருந்தேன். பிஆர் அப்ளை பண்றதுக்கு எல்லாருமே கேட்குறாங்க, ஆனால் சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு, ஏன் நீங்க அப்ளை பண்ணாம இருக்கீங்க, ஏன் அப்ளை பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. நான் ஆல்ரெடி அப்ளை பண்ணி தான் இருக்கிறேன். டூ டைம் அப்ளை பண்ணி நமக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிருச்சு. நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ரிஜெக்ட் ஆனீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து காசு கொடுத்து நிறைய பேர் சொல்றாங்க காசு கொடுத்தெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி. நான் வந்து லோயர் மூலியமாவே நான் வந்து கதைச்சேன். அவங்களே சொல்றாங்க என்னன்னு கேட்டா, உங்களுக்கு வந்து அவங்க சொல்றது என்ன, லோயர் சொல்றது என்னன்னு கேட்டா, உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பெர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து இங்க ருமேனியன் லாங்குவேஜ் பேச தெரியணும் அப்படிங்கிற வந்து அவங்களே நம்ம கிட்ட சொல்றாங்க. ஸோ நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு வந்து பிஆர் வேணுமா இருந்தா கட்டாயம் வந்து நாம வந்து ருமேனியன் லாங்குவேஜ் வந்து ச- சரளமா பேச பழகிக்கோங்க. எல்லாருமே கேட்கறது அதுதான். நீங்க கட்டாயம் வந்து ருமேனியன் லாங்குவேஜை வந்து பேச பழகிக்கோங்க. இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு வந்து பெரிய அஹ், சிக்கல்ல மாட்டிக்குவீங்க. பிஆர் எடுக்க விரும்புறவங்க, பிஆரே எனக்கு தேவையில்லை, நான் இந்த நாட்டுல கூட காலம் இருக்க போறது இல்லை அப்படின்னு சொன்னா ஸோ நோ ப்ராப்ளம். நீங்கள் வந்து நார்மலாகவே நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்கள் வேலையை செஞ்சுட்டு போகலாம். பிஆர் எடுக்க விரும்புகிறவங்க, அதாவது நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது வீதம் வந்து பிஆர் எடுக்கத்தான் எல்லாருமே ட்ரை பண்ணுறீங்க. ஸோ பிஆர் எடுக்க விரும்புகிறவங்க இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, அல்லது ஸ்ரீலங்காவாக இருந்தாலும் சரி, நேபாளாக இருந்தாலும் சரி, பங்களாதேஷாக இருந்தாலும் சரி, எனி கண்ட்ரி, அவங்க வந்து கட்டாயம் வந்து இங்கே வந்து பெரும்பாலும் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதம் வந்து அவங்க வந்து கேட்குறது என்னன்னு கேட்டால் லாங்குவேஜ் தான் கேட்குறாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து தெளிவான ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்கிக்கணும். பிஆர் கிடைக்கணும்னா நாம வந்து ருமேனியன் லாங்குவேஜ் பேசணும் அப்படிங்கிறவங்க வந்து இப்பையில இருந்தே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிருங்க. நிறைய யூடியூப் சேனல்கள்ல போட்டிருக்கிறாங்க, நீங்கள் இங்கிலீஷ்லயே பேசலாம். இங்கிலீஷ்லயே வந்து நிறைய சேனல்கள்ல வந்து இங்கிலீஷ்ல how to learn Romanian லாங்குவேஜ்னு அப்படின்னு யூடியூப்ல போய் டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்துடும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு சான்ஸ் இருக்குது. ஒன்று ருமேனியன் லாங்குவேஜையும் நீங்கள் படிச்சுக்கொள்ளலாம், இங்கிலீஷையும் நீங்கள் தெளிவாக ப படிச்சுக்கொள்ள முடியும். அதனால வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து ருமேனியன் லாங்குவேஜ் பேசுறதுக்கு ஃபுல் ட்ரை கொடுங்க. ஏன்னா நாம் நினைக்கிற மாதிரி இல்லை, பிஆர் எடுக்கிறது வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி பிஆர் எடுக்க முடியாது. பிஆர் அப்ளை எடுக்க பிஆர் எடுக்க அப்ளை பண்ணவும் முடியாது. தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. லாங்குவேஜ் வந்து ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, தெளிவான ஒரு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஒரே கம்பெனியில் வேலை செஞ்சிருந்திருக்கணும், டெக்ஸ் வந்து சரியாக பே பண்ணியிருந்திருக்கணும். இதெல்லாம் பார்ப்பாங்க, இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. சம்டைம் வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஒரே கம்பெனியில் வேலை செஞ்சிருந்தா நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு எழுபத்தஞ்சு வீதம் வந்து நாம் வந்து ருமேனியன் லாங்குவேஜில் பேசுறதுக்கு எல்லாருமே நல்லா பழகிக்குவோம். பழகி நல்லா பேசி உங்களுக்கு வந்து பிஆர் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ருமேனியன் லாங்குவேஜ் வந்து கட்டாயம் பேசணும். பேசினா மாத்திரம் மட்டும்தான் நமக்கு வந்து பிஆர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த தகவலை வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ருமேனியாவில் இருக்கவங்களும் சரி, வரப்போறவங்களும் சரி, நாம வந்து ருமேனியா பேசணும், ருமேனியா மொழியை வந்து நல்லா பேசணும். நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் வந்து தமிழ் கொடிங்க வந்து நிறைய பேர் இப்போ வந்து சிபியூல வந்து நூத்துக்கு இருபத்தஞ்சு வீதம் இருபத்தஞ்சு வீதமானவங்க வந்து ஸ்ரீலங்காவில் வந்து தமிழ் பேசுறவங்க வந்து இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் உள்ளவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு. அதுல நிறைய பேர் வந்து ருமேனியன் லாங்குவேஜ் சரளமா பேசுறாங்க, ஓரளவு சமாளிக்கக்கூடிய மாதிரி பேசுறாங்க. என்னை விட அதிகமா பேசுறாங்க. நான் ஆறு வருஷமா நான் பேசுறதை விட அவங்க வந்து டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்லயே வந்து நல்லா சரளமா பேசுறாங்க. அவங்களுக்கு இன்னும் டைம் இருக்கு, இன்னும் த்ரீ இயர்ஸ் டைம் இருக்கு. இன்னும் அவங்க நல்லா பேசுனாங்கன்னு சொன்னா அவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லாம ஈஸியா வந்து நம்ம வந்து பிஆர் அப்ளை பண்ணி பிஆர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லி இந்த தெளிவூட்டல் பண்ணுங்க. இப்படி நம்ம பிஆர் எடுக்கும்போது நம்ம கட்டாயம் லாங்குவேஜை படிச்சாகணும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவா சொல்லுங்க. வர இருக்கவங்களும் சரி, இங்க இருந்து இங்க இருந்து வேலை பண்ணி கொண்டிருக்கவங்களுக்கும் சரி, ஒரு நல்ல தெளிவான ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னொரு அழகான வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். பாய்.